ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் வாழைக்காய் வச்சு தோரன் தான் செய்ய போகிறேன். இந்த வாழைக்காய் தோரனை சாம்பார் சாதம், ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதத்துக்கு சைடிஷ் எடுத்துக்கும் போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு வாழைக்காயை தோலெல்லாம் சீவிட்டு உப்பு தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை எண்ணெயோடு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா 2 நிமிஷத்துக்கு வணக்கி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வணக்குனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து வாழைக்காய் அடியில் பிடிக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் அது கூடவே வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட ஒரு வாழைக்காய்க்கு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தா போதும். அதுக்கு மேலே தண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா குழஞ்சிரும் காய். அப்புறம் வாழைக்காய் தோரன் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. அதனால் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டால் போதும். அதுக்கு மேலே வேக வச்சிடாதீங்க, அப்புறம் காய் வந்து குழஞ்சிரும். இப்போ வாழைக்காய் தோரன் செய்கிறதுக்கான மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். அதோட 3 பச்சை மிளகா, 6 சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு சேர்த்துக்கலாம். அதோட கூட அரை டீஸ்பூன் சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை, 5-6 பல்லு பூண்டையும் சேர்த்து லைட்டாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வாழைக்காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு சாஃப்டாக. இப்போ இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை சுமெல்லாம் போட்டு அந்த பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயத்தோட பச்சை சுமெல்லாம் போக நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ இந்த கடாயை இறக்கி கீழே வச்சுட்டு இன்னொரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு பாதி பொரிஞ்சதுக்கப்புறம் 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாயோட 5 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதோட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காயை தாளிப்போட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வாழைக்காய் தோரன் மணக்க மணக்க அருமையான சுவையில் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.